ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்ரி சக்கரத்தின் பூஜை வழிபாட்டில் உபயோகப்படுத்துகின்ற ஒன்பது வகையான வாசனை திரவியங்களை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். ஆகின்ற சந்தனம் குங்குமம் கத்தூரி போகின்ற சாந்து ஜவ்வாது புனுகினை ஆகின்ற கற்பூரம் ஆ கோசன நீரும் சேர்கின்ற ஒன்பதும் சேரணி வைத்திடே. ஆகின்ற சந்தனம் குங்குமம் கத்தூரி, குளிர்ச்சி தருகின்ற சந்தனம், மங்களத்தை தருகின்ற குங்குமம், நல்ல நினைவுகளை தருகின்ற கஸ்தூரி, போகின்ற சாந்து ஜவ்வாது புனுகுனை, இதோடு சாந்து ஜவ்வாது புனுகு மற்றும் நெய், ஆகின்ற கற்பூரம் ஆ கோசன நீரும், ஆ என்றால் பசு, கோசன நீர் என்றால் கோமியம், சந்தனம் குங்குமம் கஸ்தூரி ஜவ்வாது சாந்து புனுகு நெய், இதோடு பச்சை கற்பூரம் மற்றும் கோரோசனை சேர்கின்ற ஒன்பதும் சேரணி வைத்திடே. இந்த ஒன்பது வகையான வாசனை பொருட்களையும் நவாக்ரி சக்கரத்தின் பூஜை வழிபாட்டில் உபயோகித்து அன்னை பராசக்தியின் அருளை பெறுவாயாக என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆகின்ற சந்தனம் குங்குமம் கத்தூரி போகின்ற சாந்து ஜவ்வாது புனுகனை ஆகின்ற கற்பூரம் ஆ கோசன நீரும் சேர்கின்ற ஒன்பதும் சேரணி வைத்திடே. குளிர்ச்சியை தருகின்ற சந்தனம், மங்களத்தை தருகின்ற குங்குமம், கஸ்தூரி, கோரோசனை, ஜவ்வாது, புனுகு, நெய், பச்சை கற்பூரம் மற்றும் சாந்து ஆகிய ஒன்பது வாசனை திரவியங்களை எல்லாம் நவாகிரி சக்கரத்தின் வழிபாட்டில் உபயோகப்படுத்தி அன்னையின் அருளை பெறுவாயாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.